அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொடி பயிர்களுக்கு எனர்ஜி ப்ரோவை பயன்படுத்தலாமா, அடுத்தது காய்கறி பயிர்களுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனைத்து வகையான பயிர்களுக்கும் இந்த எனர்ஜி ப்ரோ பயன்படுத்தலாம். கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மூட்டை, அதாவது நூறு கிலோ வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஒரு முறைக்கு பயன்படுத்தலாம். எத்தனை முறை பயன்படுத்தலாம்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொடி வகை பயிர்கள் பார்த்தீங்கன்னா குறுகிய கால பயிர்கள் அப்படிங்கிறதால நீங்கள் மாதம் ஒரு முறை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஏக்கருக்கு நீங்கள் எனர்ஜி ப்ரோ ஒரு ரெண்டு மூட்டை, கூட பைட்டோஸில் ரெண்டு மூட்டை, Humach ரெண்டு கிலோ, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து இரநூறு கிராம் வேம். இதை வந்து ஒரு நட்டை முளைச்சி வந்த பின்னாடி ஒரு ஏழாவது நாள்லேருந்து பத்து நாளைக்கு மேலே நீங்கள் இதை கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு தரமான வளர்ச்சி உள்ள ஒரு செடியை நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஏன்னா இப்போது வெயிலும் ஜாஸ்தியாக இருக்குது, அங்கங்கே மழையும் பெஞ்சிட்டு இருக்கு. இந்த வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால சாறு உறிஞ்சும் பூச்சியோட தாக்குதல் வந்த உடனே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா மொரடு பாஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது வைரஸ் நோயும் அட்டாக் ஆகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதால செடியோட வளர்ச்சியும் குன்றி போய் ஆரம்ப காலகட்டத்திலே வந்துட்டு வைரஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய இடங்கள்ல இது நடக்குது. அப்போது இந்த எனர்ஜி ப்ரோ பைட்டோஸில் கொடுத்த வயல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக கொடி நல்லா ஓடுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடிசாம்பல் நோயோ இல்லை சாறு உறிஞ்சும் பூச்சியோ அவ்வளோ சீக்கிரம் வந்து தாக்குறது இல்லை நண்பர்களே. எனி கொடிப்பயிர் ஏக்கருக்கு கண்டிப்பாக ரெண்டு மூட்டை கொடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு மூட்டையாவது கொடுத்து பாருங்க. உங்களுக்கு முழுமையான திருப்தி இருந்ததுன்னா திரும்ப திரும்ப நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் நண்பர்களே. ஓகே, இது இன்னொரு கேள்வி என்னன்னா, எனர்ஜி ப்ரோ நீங்கள் வந்துட்டு ட்ரன்ச்சிங் பண்ணலாமா இல்லை வந்துட்டு ட்ரிப் இரிகேஷனில் விடலாமான்னு கேட்குறாங்க. இப்போது ட்ரிப்பில் கொடுக்கும்போது நீங்கள் வந்து துணி போட்டு வடிகட்டி தான் கொடுக்கணும். ஏன்னா ஒரு மூட்டைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு அரை கிலோவாவது நிற்கும். அதனால் வடிகட்டி வேணால் கொடுக்கலாம். மற்றபடி ட்ரன்ச்சிங் பண்ணலாம். ட்ரன்ச்சிங்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோவை ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியிலையோ முந்நூறு லிட்டர் தண்ணியிலையோ கலந்து அதை ஒவ்வொரு செடிக்கும் நீங்கள் லைட்டாக பள்ளம் பறித்து ஊற்றி விடலாம். சின்ன செடியாக இருந்தால் அப்படியே கூட ஊற்றி விடலாம், தவறு கிடையாது. அதனோட முடிஞ்ச வரைக்கும் கொடிப்பயிர்கள் போகும்போது ஃபைட்டோசில்லும் கூட ஹியூமேக்கும் முடிஞ்சால் வேமும் சேர்த்து நீங்கள் கரைச்சி ஊற்றும் போது ஒரு தரமான செடி வளர்ச்சியும் நல்ல திடமான செடி வளர்ச்சியும் நீங்கள் பார்க்க முடியும் நண்பர்களே. ஓகே, இது அடுத்தது எப்போ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்கும் தருணத்தில் வைக்கும்போது காயோட கலரு, காயோட சைஸு, வளர்ச்சி, வெயிட்டு எல்லாமே சேரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினல் கலர் அப்படிங்கிறது வரும் கண்டிப்பாக. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும் காய், மார்க்கெட்டில் நல்ல ரேட்டு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திடமான ஒரு வளர்ச்சி இருந்துச்சு அப்படின்னாலே வேர் வளர்ச்சி, முக்கியமாக வேர் வளர்ச்சிலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் கரெக்டாக கிடைக்கும். அதனால் பயிர் வளர்ச்சின்றது ஒரு தரமான ஒரு பயிர் வளர்ச்சி இருக்கும். அதனால் பூச்சோ நோயோ தாக்குறது குறையும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து ஃபைட்டோசல் கொடுக்க சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃபைட்டோசல் ஒரு கோட்டு உருவாக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனாலையும் பூச்சி தாக்குதல் குறையும் நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போதும் ஃபைட்டோசில் ஸ்ப்ரேயிங் கிரேடு இருக்குது, எஸ்பி. அது வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் பத்து லிட்டர் தண்ணியோடவும் கூட டான் ப்ளஸ் ஒரு பத்து கிராமும் சேர்த்து கொடுக்கும்போது முழுமையான ஒரு பலனை நீங்கள் செடியில் பார்க்க முடியும். இது மாதிரி நிறைய விவசாயிகள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மகசூலும் நல்லா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் பெரிய அளவில் பூச்சி நோய் தாக்காமல் ஈவன் முடிகிற வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா பயிர் வந்துட்டு இளமையாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் இருக்கிற உட்பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா செடியை வந்து இளமையாகவே வச்சுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கையை வந்து தூண்டி விடுறதால பயிர் எப்பயுமே வந்து கருகருன்னு இருக்கும், ரொம்ப நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதிரி நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல பொருட்களை பயன்படுத்தி சிறப்பான விவசாயம் செய்து வளருமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.